வணக்கம் மாணவர்களே. இன்றைய பாடத்தில் நாம் தரம் மூன்று பயிற்சி ஐந்தில் வினா ஐந்திற்குரிய பதில்களை பார்ப்போம். பின்வரும் எழுத்துக்கள் இடையில் வரக்கூடியதாக சொற்கள் எழுதுவோம். இது பற்றி நாம் முன்னைய பாடத்தில் ஏற்கனவே பார்த்திருந்தோம். சில உதாரணங்களையும் உங்களுக்கு கொடுத்திருந்தோம். இதற்கான பதில்களை நீங்கள் எழுதி அனுப்பலாம் உமது மின்னஞ்சலுக்கு, அல்லது கருத்து பெட்டியில் அறிய தரலாம் என குறிப்பிட்டிருந்தோம். சிலர் எமக்கு பதில்களை மின்னஞ்சல் மூலம் அனுப்பியிருந்தார்கள். அவற்றை தொகுத்து நாங்கள் இந்த காணொளியிலே பார்ப்போம். முதலாவதாக இக் என்ற எழுத்து இடையில் வரக்கூடியதான சொற்கள் சில. அக்கா, கொக்கு, பக்கம், சக்கரம், வாக்கு, பாக்கு, விளக்கு, சறுக்கி. இங்கே நீங்கள் அவதானிக்கலாம், இக் என்ற எழுத்தை தொடர்ந்து வரும் எழுத்து ககர வரிசையில் உள்ள ஒரு உயிர்மெய் எழுத்தாகவே இருக்கின்றது. இக்கை தொடர்ந்து க, க, கி, கி, கு, கு ஆகிய எழுத்துக்களே வரும். அடுத்து இங் என்ற எழுத்து இடையில் வரக்கூடியதான சொற்கள் சங்கு, சிங்கம், தங்கம், நுங்கு, வாங்கு, கங்காரு, விலங்கு, வெங்காயம். இங்கே அவதானித்தீர்களானால் இங் என்ற எழுத்தை தொடர்ந்து ககர வரிசையில் உள்ள எழுத்துகளே வருகின்றன. ஏனென்றால் இங் என்ற மெல்லின மெய்யெழுத்துக்கு இக் என்ற வல்லின மெய்யெழுத்து இன எழுத்தாக அமைகிறது. ஆகவே இங்கை தொடர்ந்து ஒன்றில் நகர வரிசை எழுத்துகளாக இருக்க வேண்டும், ங, ங, ஙி, ஞி, அல்லது ககர வரிசை எழுத்துகளாக இருக்க வேண்டும். இங்கை தொடர்ந்து வரும் உயிர்மெய் எழுத்து நகர வரிசை அல்லது ககர வரிசையாக இருக்க வேண்டும். நகர வரிசை அதே எழுத்து, ககர வரிசையானால் அது இங்குக்குரிய இன எழுத்து இக் ஆக அமைகிறது. இங்கை தொடர்ந்து நகர வரிசையில் வரும் சொற்களை நீங்கள் பா பார்ப்பீர்களானால் இங்கனம், அங்கனம் ஆகிய சொற்களை நீங்கள் எழுதலாம். அடுத்து இல் என்ற எழுத்து இடையில் வரக்கூடியதான சொற்களை பார்ப்போம்.
வெல்லம், சில்லு, வில்லன், செல்லம், இல்லம், மெல்ல, செல்வம், வில்வம். அடுத்து இப் என்ற மெய்யெழுத்து இடையில் வரக்கூடியதான சொற்கள். அப்பா, சிரிப்பு, சிவப்பு, அப்பம், திறப்பு, கருப்பு, கப்பி, தொப்பி. அடுத்து இள் என்ற எழுத்து இடையில் வரக்கூடியதாக அமையும் சொற்கள். வள்ளி, குள்ளன், வெள்ளம், அள்ளி, துள்ளு, கள்ளன், முள்ளு, எள்ளு. அடுத்து இட் என்னும் மெய்யெழுத்து இடையில் வரும் சொற்கள். பற்றை, ஊற்று, உற்றார், ஏற்றம், முற்றம், பற்பசை, கற்றாழை, குற்றாலம். அடுத்து இம் என்ற மெய்யெழுத்து இடையில் வரும் சொற்கள். அம்மி, கும்பம், குடும்பம், கம்பளம், தம்பி, தும்பி, கம்பி, தும்மல். அடுத்து இன் என்ற மெய்யெழுத்து இடையில் வரும் சொற்கள். கன்னம், அன்னம், பன்னீர், மன்னன், துன்பம், கன்று, பன்றி, வன்னி. இட் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். மீண்டும் தேவையானால் நீங்கள் பின்னால் போய் முதல் கூறியுள்ள சொற்களை பார்க்கலாம். அடுத்து இன் என்ற மெய்யெழுத்து இடையில் வரும் சொற்களை பார்ப்போம். வண்ணம், தண்ணீர், கிண்ணம், அண்ணா, பண்டம், சண்டை, கண்ணீர், எண்ணம்.
உங்களுக்கு இந்த வீடியோவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.